வணக்கம் புனிதமான சொந்தங்களே. எஸ்பிஓட ஃபீட்பேக் பேசுறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க அந்த கம்பெனி நிறைய பேருக்கு நல்லது பண்ணிகிட்ருக்கு, நிறைய பேரை வாழ வச்சிட்ருக்கு. அந்த கம்பெனி மூலிமா நான் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன், நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். ஆன்லைன்லலாம் எப்படி வேலை செய்யணும், எந்த மாதிரி எல்லாம் பொறுமையாக எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க எங்களுக்கு. சொல்லி கொடுத்ததை விட ஸ்டாஃபுங்கெல்லாம் அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க எங்களுக்கு எல்லாருக்குமே. நாங்கள் சின்ன சின்னதாக ஏதாவது ப்ராப்ளம்னாலும் மெயில் போட்டால் கண்டிப்பாக அவங்க அவ்வளோ எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. இந்த மாதிரிலாம் ஒரு கம்பெனி வருமான்றது தெரியல. ஸ்டாஃபுங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நான் வந்து ரொம்ப நன்றி சொல்கிறேன். ரொம்ப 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 எல்லாருக்குமே ரொம்ப நன்றி சொல்கிறேன். அதே மாதிரி நோட்டீஸ் போர்டில் வர தகவல் எல்லாமே அப்பப்போ கம்பெனி மூலிமா எங்களுக்கு கொடுக்குறதெல்லாம் வந்து யார்கிட்டையும் போய் எதையும் கேட்கணும், எந்த லீடர்கிட்டலாம் கேட்கணுன்றதே கிடையாது. டைரெக்டாக கம்பெனியே எல்லா தகவலுமே எங்களுக்கு கொடுத்துருது. ஸ்டாஃபுங்களும் ரொம்ப எங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க. நிறையா சின்ன சின்ன விஷயத்தை கேட்டால் கூட சலிச்சிக்காத நிறைய விஷயங்கள் சப்போர்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி பேமெண்ட்டுமே வந்து லேட்டானாலும் எங்களுக்கு கிடச்சிருது. மற்ற கம்பெனி மாதிரிலாம் ஏமாத்துறதெல்லாம் கிடையாது. லட்சக்கணக்கிலலாம் வாங்கிட்டு நிறைய பணம் வாங்கிட்டு இதை பண்ணுங்க இதை பண்ணுங்க அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. வந்து குறைஞ்ச முதலீடு தான், ஆனால் அருமையான கம்பெனி. இந்த கம்பெனி மாதிரி வேறு எந்த கம்பெனியும் மக்களுக்கு வந்து உதவி பண்ண முடியுமானா நான் கண்டிப்பாக சொல்லுவேன். திரும்பி இந்த கம்பெனி மாதிரி வேறு எந்த கம்பெனியும் வரவும் வராது. இதுக்கு முன்னாடி இருந்ததும் கிடையாது, இதுக்கு மேலே வரவும் கிடைக்காது. SBO மட்டும்தான் அந்த திருவண்ணாமலையில் இருக்குன்றதுக்கு அதுக்கேற்ற மாதிரி அந்த கம்பெனி அவ்வளோ உண்மையாக நேர்மையாக இருக்குது. அந்த கம்பெனியை பார்த்து நான் நிறைய ஆச்சரியப்பட்டிருக்கேன். எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாத எல்லாமே நோட்டீஸ் போர்டில் எல்லா தகவலுமே எங்களுக்கு கொடுத்துட்றாங்க. ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு கம்பெனி. இந்த மாதிரி ஒரு கம்பெனிலலாம் வேலை செய்யறதுக்கே ரொம்ப பெருமைப்படணும். இது கம்பெனி கிடையாது, இது ஒரு ஃபேமிலி தான். லட்சக்கணக்கான வேலை செய்கிற ஒரு ஃபேமிலின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் எவ்வளோ விட்டு கொடுத்து போகிறது. ஸ்டாஃபுங்கெல்லாம் அவ்வளோ சப்போர்ட்டு. எல்லாருமே இதில் வேலை செய்கிற எல்லாருமே சொல்கிற அவ்வளோ சப்போர்ட்டு. அவங்களுக்கெல்லாம் நான் பல கோடி நன்றி சொல்லிக்கிறேன். கம்பெனிக்குமே ரொம்ப SBO கம்பெனிக்குமே ரொம்ப நன்றி. அதில் வேலை செய்கிற ஸ்டாஃபுங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஏன்னா அவங்க சப்போர்ட் இல்லாத நாங்கள் இவ்வளோலாம் வரவும் முடியாது. எனக்கு வந்து இன்னைக்கு நான் ஒரு இன்னைக்கு ஒரு ஜாப் வீட்டில் இருந்தே நான் வெளியில் போகாத நான் செய்கிறேன்னா அது SBO தான். எஸ்பிஓக்கு இன்னும் பல கோடி நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் வாழ்க்கை ஃபுல்லாக சொல்லிக்கிட்டே இருப்பேன். இது ரொம்ப ரொம்ப இன்னும் இந்த கம்பெனி வளரணும், இன்னும் நிறைய பேரை உதவி, நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புலாம் கொடுத்து இன்னும் இந்த கம்பெனி நிறைய சாதிக்கணும்னு நான் கடவுளை டெய்லியுமே ப்ரே பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக வரும். ஏன்னா இந்த கம்பெனி வந்து அந்த அளவுக்கு உண்மையாக நேர்மையாக வேறு யாருனாலுமே செய்ய முடியாது இந்த மாதிரிலாம். அவ்வளோ ஒரு பொறுமை, எந்த ஒரு ப்ராப்ளம்னாலும் எங்ககிட்ட சொல்லிடுவாங்க, மறைக்கவே மாட்டாங்க. அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். வேறு கம்பெனிலாம் மறைப்பாங்க, இந்த கம்பெனிலாம் மறைக்காத எங்ககிட்ட உரிமையோடு எல்லாமே சொல்லுவாங்க. அது ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அருமையான கம்பெனி.